Kumbakonam அருகே கருப்பூர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் மகா சிவராத்திரியை ஒட்டி ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். kumbakonam அருகே பூம்புகார் கல்லணை சாலையில் உள்ள கருப்பூரில் அருள்பாலிக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் இன்று மகா சிவராத்திரி விழா நடைபெற்றது. நான்கு கால பூஜைகளில் சுவாமி அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனையும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
தன்னோ சிவ பிரச்சோதயாத். கற்பூர நீராஞ்சன ஜோதிஹி.